Jai Bhim, Jai Bhim, Jai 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 Bhim, Jai Bhim. நாங்கள் 1000 முறை கூறுவோம். ஏனென்று சொன்னால் அண்ணல் அம்பேத்கர் அவர்களை நினைத்தாலே எங்கள் உடம்பெல்லாம் உணர்ச்சி பெருக்கெடுத்து ஓடும். அப்பேற்பட்ட ஒரு தானய தலைவர் அம்பேத்கர் அவர்களுடைய பெயரை அம்பேத்கர் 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 என்று கூறுகிறீர்களே, இது ஒரு பேஷன் ஆகிவிட்டது என்று நான் அண்ணன் கூறியது போன்று அவர் பெயரை சொல்ல விரும்பவில்லை. இந்தியாவின் உள்துறை அமைச்சராக இருக்கக்கூடிய முன்னாள், நன்றாக தெரிந்து கொள்ள வேண்டும், போலி என்கவுண்டர் வழக்கில் கைது செய்யப்பட்ட ஒரு குற்றவாளி, போலி என்கவுண்டர் வழக்கில் கைது செய்யப்பட்ட குற்றவாளிக்கு அண்ணல் அம்பேத்கரை பற்றி கூறுவதற்கு என்ன தகுதி இருக்கிறது? தகுதியும் இல்லை, தராதரமும் இல்லை. ஆனால் அம்பேத்கர் அவர்களை அழகுபடுத்தி பார்த்தது அவருடைய திறமைக்கு. அண்ணல் அம்பேத்கர் அவர்களுடைய திறமையை இன்று சொல்லி மாளாது. உங்கள் கட்சியில இருக்கக்கூடிய அத்துணை நபர்களை சேர்த்தாலும் அண்ணல் அம்பேத்கர் அவர்களுடைய திறமையை அத்துணை நபர்களுக்கும் சேர்த்து கூட இருக்காது. அவ்வளவு தரம் தாழ்ந்த ஒரு கட்சியில் இருந்து கொண்டு பயங்கரவாதத்தை இன்று இந்தியாவில் விதைத்துக் கொண்டிருக்கிறீர்கள். நீங்க அண்ணல் அம்பேத்கர் அவர்களை பேஷன் ஆயிடுச்சுன்னு சொல்றீங்க. இன்று மறுபடியும் ரொம்ப தெளிவா சொல்றோம், ஒரு விஷயத்தை ஆணித்தரமா சொல்றோம். இந்திய மக்கள் தெய்வமாக நினைப்பது அண்ணல் அம்பேத்கர் அவர்களை தான். நிச்சயமாக இதயத்தில் இன்றளவும் குடிகொண்டிருக்கக்கூடிய தெய்வம். போட்டோ பார்க்கும்போது கூஸ்பம் ஆகும். இங்க நிக்கிறதுல யாராவது ஒருத்தருக்கு கூஸ்பம் ஆகலன்னு சொல்லுங்க. தலைவர் போட்டோ பார்க்கும்போது நிச்சயமாகும், நிச்சயமா உடல் எல்லாம் புல்லரிக்கும். எங்கள் தலைவரை நாங்கள் நினைத்தோம் என்று சொன்னால், பார்த்தோம் என்று சொன்னால் எங்கள் ரத்த நாளங்கள் சூடேறும். அந்த அளவிற்கு அவர் இந்திய மக்களுக்காக இந்தியாவில் ஏன் நீ அவ்வளவு தூரம் போற, இன்னைக்கு நாடாளுமன்றத்தில் நின்று பேசுவதற்கு ஒரு சட்டத்தை இயற்றினார் என்று சொன்னால் அண்ணல் அம்பேத்கர் அவர்கள் தான். வாக்களிக்கிறீங்களா, அதற்கு ஒரு அடித்தளமிட்டவர் அண்ணல் அம்பேத்கர் அவர்கள். இது எதுவுமே தெரியாது. ஆனா அண்ணல் அம்பேத்கர் அவர்களை பற்றி பேசுறது பேஷன் பேஷன் சொல்லுவீங்க. ஒரு ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு மனநிலையில் அண்ணல் அம்பேத்கர் அவர்களுடைய புகழை கெடுக்க வேண்டும் என்று நினைத்திருக்கக்கூடிய இந்த பாசிச பயங்கரவாத பாஜகவிற்கு முடிவு கட்டும் காலம் வெகு தூரத்தில் இல்லை. நிச்சயமாக முடிவு கட்டுவோம், முடிவு கட்டுவோம், முடிவு கட்டுவோம். கண்டன உரையை ஆரம்பிப்போம். ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம். காங்கிரஸ் கட்சியின் ஆர்ப்பாட்டம், காங்கிரஸ் கட்சியின் ஆர்ப்பாட்டம்.
காங்கிரஸ் கட்சியின் ஆர்ப்பாட்டம், காங்கிரஸ் கட்சியின் ஆர்ப்பாட்டம்.
பிஜேபி நடவடித்தனத்தை, பிஜேபி நடவடித்தனத்தை கண்டித்து நடத்தும் ஆர்ப்பாட்டம், கண்டித்து நடத்தும் ஆர்ப்பாட்டம்.
பிஜேபி நடவடிக்கை தனத்தை நடக்கும் ஆர்ப்பாட்டம், கண்டித்து நடத்தும் ஆர்ப்பாட்டம்,
அமித்ஷா செயலை கண்டித்து நடத்தும் ஆர்ப்பாட்டம், காங்கிரஸ் நடத்தும் ஆர்ப்பாட்டம்.
கண்டித்து நடத்தும் ஆர்ப்பாட்டம். காங்கிரஸ் நடத்தும் ஆர்ப்பாட்டம்.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்,
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்,
வன்மையாக கண்டிக்கின்றோம்.
அம்பேத்கரை இழிவுபடுத்தும்
அம்பேத்கரை இழிவுபடுத்தும்
உள்துறை அமைச்சர் அமித்ஷாவை கண்டிக்கின்றோம்.
உள்துறை அமைச்சர் அமித்ஷாவை கண்டிக்கின்றோம்.
வன்மையாக கண்டிக்கின்றோம்.
வன்மையாக கண்டிக்கின்றோம்.
பதவி விலகு, பதவி விலகு, பதவி விலகு, பதவி விலகு.
பதவி விலகு, பதவி விலகு,
சட்ட மேதை அம்பேத்கரை, சட்ட மேதை அம்பேத்கரை கொச்சைப்படுத்தும் அமித்ஷாவே, கொச்சைப்படுத்தும் அமித்ஷாவே, உடனடியாக பதவி விலகு, உடனடியாக பதவி விலகு.
சட்ட மேதை அம்பேத்கரை, அமித்ஷா கொச்சைப்படுத்தும் அமித்ஷாவை உடனடியாக பதவி விலகு,
அவமதிக்காதே, அவமதிக்காதே,
அவமதிக்காதே, அவமதிக்காதே,
அவமதிக்காதே, அவமதிக்காதே, சட்டம் இயற்றிய அம்பேத்கரை, சட்டம் இயற்றிய அம்பேத்கரை அமித்ஷாவே அவமதிக்காதே, அமித்ஷாவே அவமதிக்காதே, பிஜேபியே அவமதிக்காதே, பிஜேபியே அவமதிக்காதே.
அவமதிக்காதே, அவமதிக்காதே. சட்டம் இயற்றிய அம்பேத்கரை, சட்டம் இயற்றிய அம்பேத்கரை அமித்ஷாவே அவமதிக்காதே, அமித்ஷாவே அவமதிக்காதே, பிஜேபியே அவமதிக்காதே, பிஜேபியே
எங்கள் அண்ணல் அம்பேத்கரை, எங்கள் அண்ணல் அம்பேத்கரை அவமதிக்காதே, அவமதிக்காதே, மோடி அரசே, பிஜேபி அரசே, மோடி அரசே, பிஜேபி அரசே,
அண்ணல் அம்பேத்கரை அவமதிக்காதே, அவமதிக்காதே. மோடி அரசே, பிஜேபி அரசே, மோடி அரசே, பிஜேபி அரசே.
அண்ணலின் சமாதியில் மன்னிப்பு கேள், அண்ணலின் சமாதியில் மன்னிப்பு கேள்.
அண்ணலின் சமாதியில் மன்னிப்பு கேள், அண்ணலின் சமாதியில் மன்னிப்பு கேள்.
மானம் கெட்ட அமித்ஷாவே, மானம் கெட்ட அமித்ஷாவே, நாட்டு மக்களிடம் மன்னிப்பு கேள், நாட்டு மக்களிடம் மன்னிப்பு கேள்.
மானம் கெட்ட அமித்ஷாவே, மானம் கெட்ட அமித்ஷாவே, நாட்டு மக்களிடம் மன்னிப்பு கேள், மக்களிடம் மன்னிப்பு கேள்.
அனுமதியோ, அனுமதியோ,
அனுமதியோ, அனுமதியோ, அனுமதியோ, அனுமதியோ.
அனுமதியோ, அனுமதியோ, பாஜகவை அனுமதியோ, பாஜகவை அனுமதியோ, ஓடிவிடு, ஓடிவிடு,
பாஜகவை அனுமதியோ, பாஜகவை அனுமதியோ. ஓடிவிடு, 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 ஓடிவிடு.
ஓடிவிடு, ஓடிவிடு, நாட்டை விட்டு ஓடிவிடு, நாட்டை விட்டு ஓடிவிடு.
நாட்டை விட்டு ஓடிவிடு, நாட்டை விட்டு ஓடிவிடு.
தெய்வம்தான், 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 அண்ணல் எங்கள் தெய்வம்தான், அண்ணல் எங்கள் தெய்வம்தான்.
தெய்வம்தான், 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 தெய்வம்தான். அண்ணல் எங்கள் தெய்வம்தான், அண்ணல் எங்கள் தெய்வம்தான்.
உச்சரிப்போம், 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 உச்சரிப்போம்.
உச்சரிப்போம், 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 உச்சரிப்போம்.
அண்ணல் பெயரை உச்சரிப்போம், அண்ணல் பெயரை உச்சரிப்போம்.
அண்ணல் பெயரை உச்சரிப்போம், அண்ணல் பெயரை உச்சரிப்போம்.
விட மாட்டோம், விட மாட்டோம், விட மாட்டோம், விட மாட்டோம்.
விட மாட்டோம், விட மாட்டோம், விட மாட்டோம், விட மாட்டோம்.
அமித்ஷாவை விட மாட்டோம், அமித்ஷாவை விட மாட்டோம், மன்னிப்பு கேள், மன்னிப்பு கேள், மன்னிப்பு கேள், மன்னிப்பு கேள்.
அமித்ஷாவை விட மாட்டோம், அமித்ஷாவை விட மாட்டோம். மன்னிப்பு கேள், மன்னிப்பு கேள்,
மண்டியிட்டு மன்னிப்பு கேள், மண்டியிட்டு மன்னிப்பு கேள்.
மண்டியிட்டு மன்னிப்பு கேள், மண்டியிட்டு மன்னிப்பு கேள். கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம், வன்மையாக கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
மத்திய அரசை கண்டிக்கின்றோம்.
மத்திய அரசை கண்டிக்கின்றோம்.
மானம் கெட்ட மோடி அரசு,
மோடி அரசு,
சட்ட மேதை அம்பேத்கரை, சட்ட மேதை அம்பேத்கரை இழிவுபடுத்திய அமித்ஷாவை, இழிவுபடுத்திய அமித்ஷாவை உடனடியாக பதவி விலகு, உடனடியாக பதவி விலகு.
சட்ட மேதை அம்பேத்கர், சட்ட மேதை அம்பேத்கர் இழிவுபடுத்திய அம்பேத்கர், இழிவுபடுத்திய அம்பேத்கர் விலகு.
மன்னிப்பு கேள், மன்னிப்பு கேள், மன்னிப்பு கேள், மன்னிப்பு கேள்.
மன்னிப்பு கேள், மன்னிப்பு கேள், மன்னிப்பு கேள், மன்னிப்பு கேள்.
மானங்கெட்ட அமித்ஷாவே, மானங்கெட்ட அமித்ஷாவே, மண்டியிட்டு மன்னிப்பு கேள், மண்டியிட்டு மன்னிப்பு கேள்.
கெட்ட அம்சம் மண்டியிட்டு மன்னிப்பு கேள், மண்டியிட்டு மன்னிப்பு கேள்.
விடமாட்டோம், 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 விடமாட்டோம்.
விடமாட்டோம், விடமாட்டோம், மாட்டோம்,
அண்ணலை அவமதித்த, அண்ணலை அவமதித்த அமித்ஷாவை விடமாட்டோம், அமித்ஷாவை விடமாட்டோம்.
அமித்ஷாவை விடமாட்டோம், விடமாட்டோம்.
ராஜினாமா செய், ராஜினாமா செய், ராஜினாமா செய், ராஜினாமா செய்.
ராஜினாமா செய், ராஜினாமா செய், ராஜினாமா செய், ராஜினாமா செய்.
தகுதி கெட்ட அமித்ஷாவே, தரம் கெட்ட அமித்ஷாவே, போலி என்கவுண்டர் வழக்கில் குற்றவாளி அமித்ஷாவே,
கெட்ட அம்சாவே, குற்றவாளி குற்றவாளி அம்சாவே, குற்றவாளி அம்சாவே, பதவி விலகு, பதவி விலகு, பதவி விலகு, பதவி விலகு.
குற்றவாளி அமித்ஷாவே, குற்றவாளி அமித்ஷாவே, பதவி விலகு, பதவி விலகு, பதவி விலகு, பதவி விலகு. மானங்கெட்ட அமித்ஷாவே, மானங்கெட்ட அமித்ஷாவே, மண்டியிட்டு மன்னிப்பு கேள், மண்டியிட்டு மன்னிப்பு கேள்.
மானங்கெட்ட அம்சாவே, மானங்கெட்ட அம்சாவே, மண்டியிட்டு மன்னிப்பு கேள், மண்டியிட்டு மன்னிப்பு,
அண்ணலின் சமாதியில் மன்னிப்பு கேள், அண்ணலின் சமாதியில் மன்னிப்பு கேள்.
மண்டியிட்டு மன்னிப்பு கேள், மண்டியிட்டு மன்னிப்பு கேள்.
விட மாட்டோம், விட மாட்டோம், விட மாட்டோம், விட மாட்டோம்.
விடமாட்டோம், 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 விடமாட்டோம்.
பாஜகவை விட மாட்டோம், அமித்ஷாவை விட மாட்டோம்.
பாஜகவை விடமாட்டோம், அமித்ஷாவை விடமாட்டோம்.